போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். அருள்மிகு ஞானமூர்த்தி பெருமான் திருக்கோயில் அக அருளுலா வழிபாடு. உலகளாமுணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மொழிவேணியன் அழகில் சோதி என் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். கண்களை மூடி கைகளை கோர்த்து மௌனமாக நிமிர்ந்து உட்கார்ந்து கொள்ளுகின்றோம். மண்ணினில் பிறந்த பெரும்பயனாக மணக்கண்ணினாலே கொங்கு மண்டலம் திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் வட்டம் சந்திரா நகர் அருள்மிகு ஞானமூர்த்தி பெருமான் திருக்கோயில் செல்கின்றோம். அங்குள்ள நீர்நிலைகளில் நீராடுகின்றோம். உடலும் உயிரும் உள்ளமும் தூய்மையும் மேன்மையும் நன்மையும் உயர்வும் சிறப்பும் பெறுகின்றன. நட்புணலை எடுத்து தலமரத்திற்கு நீராட்டுகின்றோம். திருநீரும் சந்தனம் குங்குமமிட்டு பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி சுவையமுதொட்டி பேரொளியால் போற்றுகின்றோம். திருச்சிற்றம்பலம். தூயாடை உடுத்துகின்றோம். நீனாலும் நன்னெஞ்சே நினைகண்டாய் என அகத்தால் உண்ணி சேவரம்பொருளை போற்றி திருநீரணிந்து உருத்திர சாதனம் பூண்டு ஐந்தெழுத்து உள்ளே சாற்றி குரு திருமேனி அடியாராதியமோ உருவையும் தாழ்ந்து இறைஞ்சுகின்றோம். போற்றியோம் நம சிவாய். சிவாய நம. கோபுரத்தை வணங்குகின்றோம். நிலைபெறுமாறு நிதியே நெஞ்சே நீ வா என நம்முடைய உளத்தை அழைத்துக் கொண்டு நம்பெருமான் கோயில் புக்கு அழகிட்டு மெழுக்கிட்டு பூமாலை வினைந்தேத்துகின்றோம். கோலமாதிய பணிகள் செய்து இறை முன்பு நிலந்தோய வணங்கி எழுந்து பலிபீடத்தில் அனைத்தையும் ஒப்படைவு செய்கின்றோம். நந்தியம்பெருமானை வணங்கி வாயிற்காவலர்களை நினைந்து ஏறதே ஏறிய எம்பெருமான் இந்த மாறிலா கதவும் வழி நீக்குமே என திருவாயில் திறந்து அந்தணன் ஆவதும் காட்டி வந்தாண்டாய் ஆரமுதே வள்ளி எழுந்தருளாயே என திரையகற்றி பேரொளி கொண்டு எல்லாம் வல்ல அருள்மிகு ஞானமூர்த்தி பெருமான் திருக்காட்சியை தொழுது வணங்கி மகிழ்கின்றோம். வாய்த்தது நம் தமக்கு ஈதோர் விரவி என போதொடு நீராதிய சுமந்து கருவறை புகுவாருடன் நாமும் போகிறோம். நெருநல் ஆடை அணிகளைக் களைந்து சந்தனாதி தைலம் முதலிய காப்பிடுகின்றோம். திருமஞ்சன புனற்சாலிலும் திரு அருட்குடத்திலும் நிறைந்துள்ள உலகின் நன்னீர் அனைத்திற்கும் மலர் தூவி வணங்குகின்றோம். இடக்கைமணி ஓசையுடன் திருமஞ்சனம் மூன்று களையும் நீர் விட்டு பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதொட்டி பேரொளி காட்டி களைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். ஆனைந்து ஐயமுதம் நெய் பால் தயிர் தேன் கரும்புச்சாறு, மென்பழ வகைகள், வன்கனி பிழிவுகள், இளநீர், சந்தனம், பன்னீர், திருநீறு. நிறைவாக எல்லாம் வல்ல அருள்மிகு ஞானமூர்த்தி பெருமானின் தாமரை பொன்முடிதன் மேல் அருள் திருக்குடம் கொண்டு குளிர்நீர் சுமந்தாட்டுகின்றோம். சென்றாடு தீர்த்தங்கள் ஆனார்தாமை தீர்த்த நீர் ஆடி நம்மை ஆட்கொண்ட தீர்த்தனின் திருமேனியை ஒத்தாடை கொண்டு ஒத்தி எடுக்கின்றோம். திரு ஆடை அணிகளை அணிவிக்கின்றோம். திருநீறு சந்தனம் குங்குமம் சாத்தி வில்வ மலராதி மாலைகளைச் சூட்டுகின்றோம். மணியோசையுடன் வழிபாடு. முப்புணல், திருவடி நீர், உச்சி நீர், திருவாய் நீர், நரும்புகை, சுடரொளி, திருவமுது, ஐங்கிழைப் பேரொளி, மலர் வழிபாடு. போற்றிசைத்துன் அடிபரவ நின்றாய் போற்றி, புண்ணியனே நன்னல் அரியாய் போற்றி, ஏற்றுசைக்கும் வான்மேல் இருந்தாய் போற்றி, என்னாய் இருநூறு பெயராய் போற்றி, நாற்றுசைக்கும் விளக்காய நாதா போற்றி, நான்முகற்கும் மாற்கும் அரியாய் போற்றி, காற்றுசைக்கும் திசைக்கெல்லாம் வித்தே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேகித்தே நின்ற நமுடனடி போற்றி, மாயப் பிறப்பருக்கும் மன்னன் அடி போற்றி, சீரார் விருந்திரனும் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம் அன்பர்கள் வன்முழுதை வழுத்தும் சொன்மாலை ஏற்றருள் வடிவே போற்றி, அருள்மிகு ஞானமூர்த்தி பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி என பூக்களாலே தூவி துதித்து வணங்குகின்றோம். திருமுறை விண்ணப்பம். திருஞான சம்பந்தப் பெருமானின் திருக்கடைக்காப்பாகிய இரண்டாம் திருமுறை தேவாரம் முப்பத்தி ஏழாவது பதிகம் திருமறைக்காடு. குரவம் கருக்கத்திகள் புன்னைகள் ஞாழல் மருவும் பொழில் சூழ்மறைக் காட்டுரை மைந்தாம் சிரமும் மலரும் திகழ் செஞ்சடைதன் மேல் அரவம் மதியோடடைவித்தல் அழகே. படர் செம்பவளத்தொடு வன்மலர் முத்தம் மடலம் பொழில் சூழ்மறை காட்டுரை மைந்தா உடலம் உமை பங்கமதாகியுமின்கொள் கடலஞ்சமுதாவது உண்ட கருத்தே. காழின் நகரான்களை ஞான சம்பந்தன் வாழிம் மறைகாடனை வாய்ந்தறிவித்த ஏழின் இசை மாலை ஈரைந்திவை வல்லார் வாழி உலகோர் தொழவானடைவாரே.
திருவாசகம் மணிவாசகர் அருளியது. நெக்கே நெக்கே உள் உருகி உருகி நின்றும் இருந்தும் கிடந்தும் எழுந்தும் நக்கும் அழுதும் தொழுதும் வாழ்த்தி நானாவிதத்தால் கூத்தும் நவிற்றி செக்கர் போலும் திருமேனி திகழ நோக்கி சிலிர் சிலிர்த்து புக்கு நிற்பது என்று கொள்ளோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. திருத்தொண்டர் புராணம். ஊர்தோறும் பழி கொண்டுய்க்கும் ஒருவனது அருளினாலே பாரினில் ஆர்ந்த செல்வம் உடையராம் பண்பில் நீடி சீருடை அடிசில் நல்ல செழுங்கரி தயிர் நெய் பாலால் ஆதரு காதல் கூற அடியவர்க்குதவும் நாளில். பன்னிரண்டு திருமுறைகளின் சாரமாக மெய்கண்டார் அருளிய சிவஞான போதம் சாதனப்பயன். ஐம்புல வேடரின் அயர்ந்தனை வளர்ந்தன தம் முதல் குருவுமாய் தவத்தினில் உணர்த்த விட்டு அந்நியம் இன்மையின் அரண்கழல் செழுமே. சதகம். தேவே உனையன்பினில் பூசை செய்தேனும் அல்லேன் நாவால் மிகப்பாடி நின்று ஆடி நயக்குகில்லேன் ஓவாதுழல் தீமனத்தோடு இவன் உற்றுளேன் மற்று ஆஹா இனி என்பரும் என்பது அறிந்திலேனே. வாழ்க அந்தணர் வானவராணினம் வீழ்க தன்புணல் வெந்தரும் ஓங்குக ஆழ்கதியதெல்லாம் அரண் நாமமே சூழ்க வையகம் துயர் தீர்கவே. கூழைக்கன்னி கூரன் காண்க அவளம்தானும் உடனே காண்க தென்னாடுடைய சிவனே போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி எனச் சாற்றி கனியமுதொட்டி பேரொளி காட்டி தொழுது வணங்கி தூணீர் ஏற்கின்றோம். திருக்கோயிலை வலம் வந்து அங்கமடிதோய வணங்கி அமர்கின்றோம். எல்லாம் வல்ல ஞானமூர்த்தி பெருமான் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே சாந்தம், அன்பு, கொல்லாமை, புலனடக்கம், பொறை, அறிவு, அருள், வாய்மை, தவம் ஆகியவற்றில் உயர்ந்து விளங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். வான்முகில் வழாது பெய்க, மடிவளம் சுரக்க, மன்னர் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாதுயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்களோங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம் என ஓதி துதித்து நிறைவு செய்கின்றோம்.